வீடியோவில் பார்த்தா கூட தெரியும். பெஸ்ட் கலெக்ஷனில் காட்டுறேன். இப்போ இருக்கும் ஐநூற்றி பத்தில் பாருங்கள். ஸ்டோன் பாருங்கள். நீங்கள் பிடிச்ச வாங்கலாம்ல, நாலு கலரில் பிடிச்ச பீஸ் வாங்கிட்டு போகலாம். சூப்பராக இருக்கும் பாருங்கள். நீங்கள் சேலில் பாருங்கள், ப்ளவுஸ் பாருங்கள், ஒன் மீட்டர் பக்காவாக இருக்கும் ப்ளவுஸ். ஒர்க் ஃபேன்சி ப்ளவுஸ் இருக்குது பாருங்கள். இதுக்கு ஃபுல் ஸ்டோனில் கூட காட்டுறேன், சிம்பிள் ஸ்டோனில் கூட காட்டுறேன். ஃபுல் ஸ்டோன் ஐநூறுரூவா. ரம்ஜானுக்கு வந்து ஸ்பெஷலாக இருக்குது இது. Thirty five full stone work Ramzan new collection special collection இருக்குது இது. Digital print.
Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம ஸ்ரீ சுப்லக்ஷ்மி டெக்ஸ்டைல்ஸில் புது புது டிசைனர் சாரீஸோட கலெக்ஷன்ஸ்லாம் பார்க்கலாம். கடையோட அட்ரஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம், நான் வந்து ஸ்ரீ சுப்லக்ஷ்மி டெக்ஸ்டைல்னு பேசுகிறேன். நான் இன்னைக்கு வீ வீடியோ போடுற வீடியோ ஃபுல் வந்து stone Ramzan collection new collection தான் இருக்கும். நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நம்ம கடை பேர் வந்து ஸ்ரீ சுப்லக்ஷ்மி டெக்ஸ்டைல். நம்ம கடை அட்ரஸ் வந்து twenty six A ஜுட்டேஷன் லைன், நோபத் கானா ஸ்ட்ரீட். நீங்கள் மதுரை வந்தால் வழக்கத்தூண் வரணும். வழக்கத்தூணில் பத்து கடை தள்ளி வந்தால் ஏகேஎம்எஸ் ஷோரூம் வரும். இதே சந்தில் ஒரு பத்து பதினஞ்சு கடை தள்ளி வந்தால் கார்னர்ல போட் இருக்கும் நம்ம கடையோட ஸ்ரீ சுப்லக்ஷ்மி டெக்ஸ்டைலே சந்தில் நம்ம கடை இருக்கு, ஸ்ரீ சுப்லக்ஷ்மி டெக்ஸ்டைல். வாங்க வீடியோட போகலாம். இப்போ நீங்கள் பார்க்குற ஐட்டம் வந்து பூனத்தில் வந்து சாட்டின் ப்ளஸ் ஃபுல் ஸ்டோன் இருக்கும். ரேட் சீப் ஆன் பெஸ்ட்டில் இருக்கு. ஃபுல் ரம்ஜான் கலெக்ஷனில் ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். நீங்கள் சீப் ஆன் பெஸ்ட்டில் காட்டுறேன். நானூற்றி அறுபது ரூபாயில் நீங்கள் சேலை பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ஃபோர் சிக்ஸ்டி ஃபுல் வந்து ஸ்டோன் சாட்டின் கம்பி கோடு, கோல்டு கோடு இருக்கும், சாட்டின் இருக்கும், ஃபுல் ஸ்டோன் இருக்கும். இது குவாலிட்டியோட ரேட் இருக்கும். ஆக்சுவலி ஐநூறுரூவா ரேஞ்சோட ஆஃபரில் வாங்கியிருக்க ரேட் வந்து நானூற்றி அறுபது ரூபா. Four sixty Ramzan new collection பெஸ்ட்டாக இருக்கும். பாருங்க, ஃபுல்லாக இருக்கும் stone saree, satin full plus blouse காட்டுறேன், எவ்வளோ பெஸ்ட்டாக இருக்கும் பாருங்க. இது வந்து ப்ளவுஸ், காட்டன் ப்ளவுஸ் பெஸ்ட்டாக இருக்குது. இப்போ நியூ கலெக்ஷனில் இது வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ரேட் கம்மி, சீப் அண்ட் பெஸ்ட்டில் கா காமிச்சிருக்கு ஆஃபர் கலெக்ஷனில். பாருங்க, இது கலர் சார்ட் பாருங்க. மாடல் இதில் நிறைய இருக்கும். மாடல் கலர் சார்ட் கூட நிறைய கிடைக்கும். ப பன்னெண்டு கலர் வரும், பத்து மாடல் கிடைக்கும். இதில் சூப்பராக போகும். இப்போ இதை நானூற்றி எழுபது ரூபா, four seventy range, best quality சாட்டினில். இப்போ நீங்கள் பார்க்குற ஐட்டம் வந்து பிரீஜியம் தூர்பீன் மாடல். இது சேலை பேர் வந்து தூர்பீன். ஆன்லைன் பர்ச்சேஸ் பண்ணும்போது இது நீங்கள் கேட்கலாம், தூர்பீன் சேலை இருக்கா? இது இது தூர்பீன். இது வந்து மாடல் பேர் வந்து ப்ரீஜியம் மாடலில் ஃபுல் ஸ்டோனாக இருக்கும். ரேட் சீப் அண்ட் பெஸ்ட்டில் வந்திருக்கு. இப்போது ஃபைவ் ஹண்ட்ரட் ஓன்லி ஃபார் ஐநூறுரூவால் பாருங்க. ஃபுல் ஸ்டோனாக இருக்கும், ஃபுல்லாக இருக்கும் ஸ்டோன் ஒர்க். ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணி கூட காட்டுவேன், இங்கே பாருங்க, இதை மாதிரி இருக்கும்.
ஃபுல் ஸ்டோன் ஐநூறுரூவா. ரம்ஜானுக்கு வந்து ஸ்பெஷலாக இருக்குது. இது ஃபுல்லாக இருக்கும் saree work, full stone work plus fancy blouse இருக்கும். இல்லை இங்கே நீங்கள் காட்டுறேன் பாருங்க. இது வந்து ப்ளவுஸ்க்கு வந்து மாடல். ரேட் வந்து ஐநூறுரூவா. ஆன்லைன் பர்ச்சேஸ் பண்ணும்போது ஃபுல்லாக செட்டு செட்டு தான் பர்ச்சேஸ் பண்ணணும். சிங்கிள் கார்டு தரமாட்டேன் ஆன்லைனில். இது நாலு இருந்தால் நாலுமே வாங்கணும். இப்படி செட்டாக வாங்கணும். நேரே வந்து பர்ச்சேஸ் பண்ணால் மூவாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் பிடிச்சே வாங்கலாம். ஆன்லைனில் ஃபைவ் தௌசண்ட்க்கு ஃபுல்லாக செட்டாக தான் வரும். செட் இல்லாமல் எதுவுமே தரமாட்டேன், பார்த்துக்கோங்க. நீங்கள் நேரே வந்து பர்ச்சேஸ் பண்ணால் பிடிச்ச பீஸ் கூட வாங்கலாம். நீங்கள் இதில் ஒன்று பிடிச்சிருக்க ஒன்று வாங்கலாம், நெக்ஸ்ட் மாடலில் ஒன்று பிடிச்சிருக்க ஒன்று கூட வாங்கலாம். ஆன்லைன் பர்ச்சேஸ் பண்ணும்போது ஃபுல்லாக செட்டு செட்டு தான் பர்ச்சேஸ் பண்ண வேண்டியிருக்கும். இதில் கலர் சார்ட் பார்த்துக்கோங்க, நாலு கலர் மேட்சிங் இருக்குது. ஐநூறில் நியூ கலெக்ஷன் பெஸ்ட்டாக இருக்கும். இப்போ நீங்கள் பார்க்குற ஐட்டம் வந்து டிஜிட்டல் பூனம். டிஜிட்டல் பூனத்தில் full stone, silver stone, gold stone ரெண்டு கலந்து இருக்கும். ஃபுல்லாக இருக்கும் சாரி ஒர்க். ஸ்டோன் ஓப்பன் பண்ணி கூட காட்டுவேன். மாடல் இப்போட லேட்டஸ்ட்டாக இருக்கும். இது ஃபுல்லாக ஸ்டோன் ஒர்க் இருக்கும். இதோட ரேட் வந்து சிக்ஸ் ஃபார்ட்டி ஃபைவ்ல பாருங்க. நீங்கள் எவ்வளோ பெஸ்ட்டாக இருக்க கலெக்ஷன் நீங்கள் பாருங்க. இப்போ பாருங்க, சிக்ஸ் ஃபார்ட்டி ஃபைவ்ல ஸ்டோன் பாருங்க, எவ்வளோ ஃபுல்லாக இருக்கும் சாரி ஸ்டோன். எங்கேயுமே பாருங்க ஸ்டோன் இல்லாமல் இல்லை. இது பாருங்க, ஃபுல் சாரி ஸ்டோன் வரைக்கும் இருக்கு. ரேட் வந்து சிக்ஸ் ஃபார்ட்டி ஃபைவ்ல ஃபுல் ஸ்டோன் work saree, Ramzan new collection, digital print சேலை. பாருங்க, பூ பார்த்தா தெரியும். டிஜிட்டல் பிரிண்ட்ல கலர் மேட்சிங் ஃபுல்லாக கிடைக்கும். இதில் நிறைய இருக்கு கலர். நான் சும்மா ஒரு சாம்பிளுக்காக நாலு பீஸ் காமிச்சிருக்கேன். இந்த இது வந்து பிளவுஸ், இதில் பார்த்துக்க டிஜிட்டல் பிளவுஸ் கூட இருக்கு சார். நான் சாம்பிளுக்காக தான் நாலு பீஸ் காமிச்சிருக்கேன். இதில் வந்து இது ஒரு டிசைன், இது ஒரு டிசைன், இது ஒரு டிசைன், இது ஒரு டிசைன், நாலு மாடல் கா காமிச்சிருக்கு உள்ள பாருங்க. இதில் வந்து எல்லாத்துலையும் செட் வைஸாக இருக்கும். இப்படி நீங்கள் செட் வைஸ் தான் வாங்க முடியும் ஆன்லைன் பர்ச்சேஸ் பண்ணும்போது. கடையில் வந்து இதில் ஒன்று பிடிச்சிருக்க ஒன்று வாங்கலாம், இதில் ஒன்று கூட வாங்கலாம், இதில் ஒன்று எப்படியாச்சும் நீங்கள் பிடிச்ச பீஸ் ஒரு பீஸ் கூட வாங்கலாம். But minimum three thousand purchase இருக்கும். ஆன்லைன் பர்ச்சேஸ் வந்து ஃபைவ் தௌசண்ட் இருக்கும். இதில் வந்து இதை பார்த்துக்கங்க கலர், இன்னும் கலர் சார்ட் ஃபுல்லாக இருக்கும். நான் சும்மா ஒரு நாலு பீஸ் தான் காமிச்சிருக்கேன். நீங்கள் நேரே வந்து பார்த்தா நிறைய டிஜிட்டல் பிரிண்ட்ல நிறைய கலெக்ஷன் கிடைக்கும். ஃபுல் ஸ்டோனோட இருக்கும். இதில் கல் இல்லாமல் வேணும் கூட இருக்கு. நானூற்றி எண்பது ரூபா வரும் கல் இல்லாமல். Four eighty, five hundred, five twenty இது ரேஞ்சில் நிறைய கிடைக்கும். டிஜிட்டல் பிரிண்ட்ல கல் இல்லாமல் கல் வச்சது வேணும் அறுநூறுவா, அறுநூத்தி நாற்பத்தஞ்சு, எழுநூறு ரேஞ்சோட கிடைக்கும் டிஜிட்டல் பூனம்ல. இதில் வந்து சாஃப்டில் வேணும், சாஃப்டில் கூட இருக்கும். செவன் ஃபிஃப்டி, சிக்ஸ் ஃபிஃப்டி ரேஞ்சில் கிடைக்கும். ஸ்டோனோட செவன் ஹண்ட்ரட் ரேஞ்சில் கூட கிடைக்கும் சாஃப்டிக்கல் ஸ்டோன். இப்போ பாருங்க, லக்ஷ்மியில் பாருங்க, ஃபுல் ஸ்டோன் வரக்குல சீப் அண்ட் பெஸ்ட் ரேட்டில் காட்டுற ஒரு ஐட்டம். நானூற்றி பத்து ரூபா. ஃபுல் ஸ்டோன் இருக்கும், ப்ளஸ் கொஞ்சம் இருக்கும். இதே கூட நியூ ஸ்டைல் இருக்கு. ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணி கூட காட்டுறேன், நீங்கள் பாருங்க. சூப்பராக இருக்கும் கலெக்ஷன். நானூற்றி பத்துக்கே பெஸ்ட் கலெக்ஷன் பாருங்க, இப்போ காட்டுறேன்.
பாருங்க, ஃபுல் ஸ்டோன் இருக்கு. ரம்ஜான் நியூ கலெக்ஷனில் இருக்குது. ஆஃபர் ரேஞ்சில் கூட இருக்குது. ஆஃபர் கூட கேட்கலாம். நியூவாக இருக்கும். ரேட் சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடைக்கும். நேரே வந்து இப்போவுமே ரம்ஜான் டைம் இருந்தால் நீங்கள் நேரே வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம். ஆன்லைனில் வந்து என்ன சட் சட்டு வாங்காமல் நீங்கள் கடையில் வந்து பார்த்தா சிங்கிள் பீஸில் கூட நீங்கள் வாங்கிட்டு பிஸ்னஸ் பண்ணலாம். சூப்பராக பண்ணலாம் பிஸ்னஸ். பாருங்கள், ஃபுல் ஸ்டோன் நானூற்றி பத்தில் எவ்வளோ பெஸ்ட்டாக இருக்குது கல். ஃபுல் ஸ்டோன் ஒர்க் வந்து ப்ளஸ் வந்து ஃபேன்சி ப்ளவுஸ் இருக்கும். இல்லை டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் ப்ளவுஸ் கான்ட்ராஸ்டில் ஃபுல் ஸ்டோன் இருக்குது. இதில் கலர் பார்த்துக்கங்க, மாடல் பாருங்கள். மாடல் இதில் நிறையா கிடைக்கும். மாடல் நாற்பது மாடல் கிடைக்கும். ஃபுல் சேஞ்ச் ஆகிட்டு தான் இருக்கும். இதை பாருங்கள், இது ஒரு பூ ப்ளஸ் இது ஒரு மாடல் பாருங்கள். ஃபோட்டோவில் காட்டுறேன் உங்களுக்கு. இது ஒரு மாடல் ப்ளஸ் இதை பாருங்க, இது ஒரு மாடல். இதில் ஃபுல்லாத்துல கலர் கிடைக்கும். சிக்ஸ் சிக்ஸ் கலர் மேட்சிங் இருக்கும். ஆறு ஆறு கலர் மேட்சிங் வரும். நீங்கள் வந்து ஆன்லைனில் வந்து ஆறு ஆறு பீஸ் வாங்கிட்டு தான் ஆகணும். சிங்கிள் தரமாட்டாங்க, பார்த்துக்கோங்க. நேராக வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க, பெஸ்ட்டாக இருக்கும் இப்போவுமே. ஓகே, நெக்ஸ்ட் மாடல் காட்டுறேன். இப்போ பாருங்க, பிராசோ பிராசோ ஒரிஜினல் பிராசோல copper copper brasso full stone வரைக்கும் இருக்கும். ரேட் சீப் அண்ட் வேஸ்ட்ல தான் காட்ட போகிறேன். இப்போ இதே கூட பாருங்க, நானூறுரூவாவில் பாருங்க நீங்கள் எவ்வளோ பெஸ்ட்டாக இருக்கும். ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். பிராசோ கலெக்ஷனில் கொஞ்சம் மோடு இருக்கு. ப்ளஸ் பாருங்க, நானூறுரூவா கொப்பர் பிராசோ. கொப்பர் பிராசோல சிம்பிள் ஸ்டோனில் இருக்கும். பாருங்க எவ்வளோ சிம்பிளாக இருக்குது ஸ்டோன். பிராசோ கலெக்ஷனில் ஃபுல் ஸ்டோன் ரேட் வந்து நானூறுரூவா, ஃபோர் ஹண்ட்ரட். இதில் வந்து ஆறு கலர் வருது. நான் நாலு தான் காமிச்சிருக்கேன். ஆறு கலர் இருக்கும். மாடல் ஃபுல் சேஞ்ச் ஆகிட்டு தான் இருக்கும். இதில் ஒன்று நீங்கள் வீடியோ காலில் கூட பார்க்கலாம், நேராக வந்து கூட பார்க்கலாம். மாடல் சேஞ்ச் ஆகிட்டு தான் இருக்கும். சிக்ஸ் கலர் ரேட் வந்து ஃபோர் ஹண்ட்ரட் ஒன்லி ஃபோர் நானூறுரூவா. Ramzan special collection brasso sales ஆகுற மாடல் இப்போவுமே. இப்போ பார்க்குற ஐட்டம் வந்து மோஸ்ட் இப்போ வந்து ஃபுல் டிஃப்ரெண்ட் கலெக்ஷன். ஸ்டோன் இல்லாமல் ஃபேன்சி அரி ஒர்க் ப்ளவுஸ் பாருங்க. அரி ஒர்க் ப்ளவுஸ் இருக்கும், கான்ட்ராஸ்ட் இருக்கும் ப்ளவுஸ் ப்ளஸ் பாயிண்ட். ரேட் வந்து ஐநூற்றி எழுபது ரூபாயில் பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குது. ப்ரீமியம் மாடலில் சிம்பிள் ஒர்க் சூப்பராக இருக்கும். சாட்டின்லேயே பாருங்க, ஒரு பீஸ் காட்டுறேன். இதை பாருங்க, ரோஸ் கலர் பார்ப்போம் நம்ம. இப்படி இருக்குது குவாலிட்டி பாருங்க, குவாலிட்டி சூப்பராக இருக்கும். சாட்டின்ல சூப்பர் குவாலிட்டியில் போட்டிருக்காங்க. ஒர்க் ஃபேன்சி ப்ளவுஸ் இருக்குது பாருங்க. கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸில் பெஸ்ட்டாக இருக்கும் கலெக்ஷன். சிம்பிள் ஆரி ஒர்க் சூப்பராக இருக்கும். ஏ நானூற்றம்பது ரூபா ப்ளவுஸ் மட்டும் இருக்கும். ஆரி ஒர்க் ப்ளவுஸ் பாருங்க எவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ப்ளவுஸ் ஒர்க் சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஐநூற்றி எழுபது டிஃப்ரெண்ட் கலெக்ஷனில் இருக்குது. ஸ்டோன் இல்லாமலே கூட கேட்டால் கூட டிஃப்ரெண்ட் கலெக்ஷனில் நிறையா கிடைக்கும். இதில் ஆரி ஒர்க் மாடல் ஒரு சாம்பிளுக்கு ஒரு ஐட்டம் காமிச்சிருக்கு. இதில் நீங்கள் நியூ வேறு லைட் கலர் பெஞ்ச் வேணும், லைட் கலர் பெஞ்ச் கூட இருக்கும். டார்க் கலர் பெஞ்சில் வேணும், டார்க் கலர் கூட இருக்கும். இதை வந்து நான் டார்க் கலர் பெஞ்ச் காமிச்சிருக்கேன். இது லைட் கலர் பெஞ்சில் சூப்பராக இருக்கும் கலெக்ஷன். நெக்ஸ்ட் வீடியோவில் காட்டுறேன், நீங்கள் பாருங்கள். இன்னும் வீடியோ பாருங்க, நீங்கள் நான் நிறையா காட்டுறேன் மாடல். ஸ்டோன் ஸ்டோன் எல்லாம் நியூ நியூ கலெக்ஷனில் காமிச்சுவேன், நீங்கள் பாருங்கள். ரங்கோலி கலெக்ஷன் ரங்கோலி கலெக்ஷனில் ஃபுல் ஸ்டோன். சேலை பேர் வந்து மியூசிக் பிளேயர். இது வந்து ஃபுல் ரங்கோலி கலெக்ஷனில் ஃபுல் ஸ்டோனாக இருக்கும். கோல்டு ஸ்டோன் சில்வர் ஸ்டோன் கலந்துல ஃபுல்லாக இருக்கும் ஸ்டோன். சாரி ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்க. Full stone work, rate cheap and பெஸ்ட்டில் தான் இருக்கும். எழுநூற்றி முப்பதில் பாருங்கள் எவ்வளோ பெஸ்ட்டாக இருக்குது ஸ்டோன் பாருங்கள். பார்டர் ஸ்டோன் பாருங்கள், ஃபுல் பார்டர் ஸ்டோன். வெளியே நீங்கள் ஷோரூமில் போனால் தௌசண்ட் ஃபிஃப்டி ரேஞ்ச் வரும். ஆயிரத்தி ஐம்பது ரூபா ஈஸியாக சொல்லுவாங்க. குவாலிட்டி இருக்கும் இது மாதிரி. இது ரங்கோலி குவாலிட்டி பெஸ்ட்டாக இருக்கும் பாருங்க. ஃபுல் ஸ்டோன் பாருங்க, பார்டர் ஸ்டோன் பாருங்க, எவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக இருக்கு. நான் கலெக்ஷன் பாருங்க எவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக காமிச்சிட்டு இருக்கு. ஃபுல் ஸ்டோனில் கூட காட்டுறேன், சிம்பிள் ஸ்டோனில் கூட காட்டுறேன், குவாலிட்டி பெஸ்ட்டாக காட்டுவேன். சூப்பராக இருக்கும் குவாலிட்டி. இதில் வந்து சிக்ஸ் கலர் வரும். நான் வீடியோவில் வந்து நாலு கலர் தான் காமிச்சிருக்கேன் பாருங்க. இப்போ இதை வந்து நான் நாலு கலர் காமிச்சிருக்கேன், ரெண்டு கலர் இன்னும் இருக்கு, சிக்ஸ் கலர். இதில் வந்து பூ மாடல் சேஞ்ச் வேணும் நிறைய இருக்கும். இதில் இங்கே வந்து பூ கலெக்ஷன் சேஞ்ச் ஆயிரும். இங்கே இருக்கல இது பூ, இங்கே வந்து வேறு வேறு ஸ்டைலில் நிறைய இருக்கும் மாடல். நீங்கள் பிடிச்ச கூட வாங்கலாம். நீங்கள் நேராக வந்து பாருங்கள், மாடல் மாடலாக இருக்கும். நான் சும்மா சாம்பிளுக்காக தான் ஒரு நாலு நாலு பீஸ் காமிச்சிட்டு இருக்கேன். நீங்கள் மதுரை வாங்க, நேராக கடைக்கு வாங்க, மாடல் மாடலாக காட்டுறேன். இப்போ நீங்கள் பாருங்க, ராதிகா சேலை பேர். ராதிகாவில் பாருங்க எவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக இருக்குது stone. Gold stone silver stone கலந்துல full stone வரைக்கும் இருக்கு. ரேட் சீப் அண்ட் பெஸ்ட்ல தான் இருக்கும். இது ரேட் வந்து உங்களுக்கு அறுநூத்தி முப்பத்தஞ்சில் ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணி பண்ணி காட்டுறேன். நீங்கள் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்கு கலெக்ஷன். நீங்கள் பாருங்கள் இப்போ ஃபுல் ஸ்டோன் வரைக்கும் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது ஸ்டோன் பாருங்க, ஃபுல்லாக இருக்கும். Six thirty five full stone வரைக்கும் Ramzan new collection special collection இருக்குது. இது பாருங்க டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் கலெக்ஷன். சிக்ஸ் தேர்ட்டி ஃபைவ் அறுநூத்தி முப்பத்தஞ்சில் ஃபுல் ஸ்டோன் இருக்கும். கோல்டு ஸ்டோன் சில்வர் ஸ்டோன் பாருங்க மாடல் நியூ கலெக்ஷனில் இருக்கு. இது வந்து பிளவுஸ். இதில் வந்து நாலு கலர் பாருங்க, ஃபோர் கலர் மேட்சிங். இது பாருங்க ஃபோட்டோ. இப்போ பாருங்க three star model, five five star இல்லாமல் த்ரீ ஸ்டார் பாருங்க. New pair new model, cutting work, full cutting ஒர்க்கில் full stone, full cutting work இருக்கும், ஃபுல் ஸ்டோன் இருக்கும். ரேட் வந்து ஃபைவ் தேர்ட்டி ஐநூற்றி முப்பதில் நீங்கள் பாருங்கள் ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் எவ்வளோ சூப்பராக இருக்கும் பாருங்க. பிளாக் கலர் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இப்போ டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்க. கட்டிங் ஒர்க் ப்ளஸ் கண்ணாடி ஒர்க், கண்ணாடி இருக்கு பாருங்க. இது கண்ணாடி ஒர்க் ப்ளஸ் ஸ்டோன் ஒர்க் ரெண்டுமே கலந்து இருக்கும் பாருங்க. ஃப்ளவர் மாடல் எவ்வளோ பெஸ்ட்டாக இருக்குது பாருங்க. நீங்கள் full cutting work, full stone. Rate வந்து ஐநூற்றி முப்பது. த்ரீ ஸ்டார் மாடல் இது சூப்பராக இருக்கும் பாருங்க. ஃபுல் ஸ்டோனில் ரேட் வந்து ஐநூற்றி முப்பது. நாலு கலர் மேட்சிங் வரும். மாடல் இதில் ஃபோர் ஃப்ளவர் மாடல் வந்து சேஞ்ச் ஆகிட்டு தான் இருக்கும். இதில் ஃப்ளவர் வேறு வேறு நிறையா வரும். இதில் இதில் வந்து நாலு கலர் மேட்சிங் இருக்குது. ஆன்லைன் பர்ச்சேஸ் பண்ணும்போது நாலு கலர் இப்படி வாங்கணும். நேராக வந்து பர்ச்சேஸ் பண்ணால் சிங்கிள் பீஸ் கூட வாங்கலாம். இதில் மினிமம் த்ரீ தௌசண்ட்க்கு பர்ச்சேஸ் பண்ணி பண்ண வேண்டியிருக்கும் சிங்கிள் வாங்கினா கூட. பிளாக் ரங்கோலியில் ஃபுல் ஸ்டோன். ரேட் பாருங்க ஐநூற்றி பத்தில் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் கலெக்ஷன். ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணி காட்டுங்க பாருங்க. ஷெடிங் மாடல் பாருங்க, இதை பார்த்தா தெரியும். பீஸ் ஓப்பன் பண்ணி காட்டுறேன், நீங்கள் பாருங்கள் எவ்வளோ பெஸ்ட்டாக இருக்கும் கலெக்ஷன். ஐநூற்றி பத்து, நாலு கலர் இருக்கு. மாடல் பாருங்கள், ஃபுல் ஸ்டோன் இருக்கும். ஐநூற்றி பத்தில் பாருங்கள், ஸ்டோன் பாருங்கள் நீங்கள் எவ்வளோ பெஸ்ட்டாக இருக்கும் ஸ்டோன். ஐநூற்றி பத்தில் பார்த்தீங்களா எவ்வளோ பெஸ்ட்டாக இருக்குது கலெக்ஷன். ரெண்டு கலர் மூணு கலர் வருது பாருங்க. டைரக்ட் லைட் இன்னும் லைட் ஷேடிங் டிசைன். இதை பேர் வந்து ஷேடிங் மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் கலெக்ஷன். ஐநூற்றி பத்தில் எவ்வளோ பெஸ்ட்டாக இருக்குது கலெக்ஷன் பாருங்க நீங்கள். ரம்ஜான் வந்து ஃபுல் ஸ்பெஷல் மாடல் காமிச்சிட்டு இருக்கேன் நான். இப்போ என்ன கம்பெனி விற்கும் ரம்ஜானில் வந்து லக்ஷ்மி பிராண்ட், மகாலட்சுமி, சூர்யா இது மாதிரி பிராண்டட் ஐட்டம் மட்டும் தான் காமிச்சிட்டு இருக்கேன். இதில் உங்களுக்கு எதுவுமே ப்ராப்ளம் வராது. மீட்டர் கம்மி, ஸ்டோன் கம்மி, ஃபுல்லாக இருக்கும் ஸ்டோன், பிராண்டட் ஐட்டம். வேறு சும்மா ஆகாத போகாத கம்பெனி வாங்கினா ஸ்டோன் கம்மியாக வரும், ரேட் கம்மி தான் இருக்கும். ப்ளஸ் இது இது மாதிரி குவாலிட்டி கிடைக்காது பாருங்க. சைனிங் பாருங்க, பார்த்தா தெரியும் எவ்வளோ பெஸ்ட்டாக இருக்குது சைனிங். ரேட்டு பெஸ்ட்டாக தானே இருக்குது. ஐநூற்றி பத்தில் எவ்வளோ ஃபுல் ஸ்டோன் தரும். இதுக்கு மேலே என்ன வரும் இப்போ ஐநூற்றி பத்தில் பாருங்க நீங்கள். இது இதை பாருங்க, இது ஒரு டிசைன், இது ஒரு டிசைன், இது ஒரு டிசைன், மூணு வரும் இதில் டிசைன். கலர் நாலு நாலு கலர் வரும் மேட்சிங். ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணும்போது மூணு மாடலில் நாலு பீஸ் கண்டிப்பாக வாங்கணும். நேரு வந்து பார்த்தா இதில் ஒன்று கூட வாங்கலாம், இதில் ஒன்று வாங்கலாம், இதில் ஒன்று வாங்கலாம். மினிமம் மூவாயிரம் ரூபா பர்ச்சேஸ் பண்ணலாம் நீங்கள். நெக்ஸ்ட் மாடல் காட்டியிருக்கோம். ஃபுல் ஸ்பெஷல் காட்டுற மாடல். மழை வரும்ல, இதை மாதிரி கல் இருக்கு பாருங்க, ஃபுல்லாக இருக்கும். சேலை ஃபுல் வரைக்கும் இருக்கும் பாருங்க. லைட் கலர் பேட்ச் இருக்கும். இது ஃபுல்லாக வந்து லைட் கலர் வரும். லைட் கலரில் வந்து ஸ்பெஷல் மாடல் இருக்கும். கலர் வந்து சிக்ஸ் கலர் வரும். நான் வீடியோவில் நாலு கலர் தான் காமிச்சிருக்கேன். ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணி காட்டுற பாருங்க, எவ்வளோ பெஸ்ட்டாக இருக்கும் ஸ்டோன். நீங்கள் பாருங்க, ஃபுல்லாக இருக்கும் ஸ்டோன்.
ஃபுல் ஸ்டோன் ரேட் வந்து எழுநூற்றி முப்பது, செவன் தேர்ட்டி. ஃபுல் வரைக்கும் இருக்கும் பாருங்க. நீங்கள் வந்து ரிட்டைல் கவுண்டரில் போனால் இது ரேட் வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா வரும். Thousand five hundred. AC காற்றுல சூப்பராக தெரியும் சேலை. ரேட்டு சூப்பராக இருக்கும். அப்புறம் ஆயிரத்தி ஐநூறுரூவா. ஹோல்சேலில் வந்தால் மூவாயிரரூவா பர்ச்சேஸ் பண்ணால் எழுநூற்றி முப்பதுக்கு ஃபுல் ஸ்டோனோட கொண்டு போகலாம். நீங்கள் த்ரீ தௌசண்ட்க்கு பர்ச்சேஸ் பண்ண வேண்டியிருக்கும். பட் ஃபுல் ஸ்டோனுக்கு நீங்கள் ஃபுல்லாக இருக்கும் ஸ்டோன். ஃபுல் ஃபேமிலி ஆள் வரலாம்ல, டக்குன்னு ஒரு பத்து சேலை எடுத்தால் டக்குன்னு பில் வந்துடும். நம்ம பிடிச்ச வாங்கலாம்ல, நாலு கலரில் பிடிச்ச பீஸ் வாங்கிட்டு போகலாம். ப்ளஸ் பாருங்க, ஃபேன்சி ப்ளவுஸ் இல்லை ஃபுல் ஸ்டோன் இருக்கும் இதில். இதில் கலர் கலர் சார்ட் பார்த்துக்கோங்க, சூப்பராக இருக்கும் கலர். இன்னும் ரெண்டு கலர் இருக்கு. இது மாதிரி ஃபேண்ட்டாக இருக்கும் ஒரு கலர் ஸ்பெஷலில். ப்ளஸ் இன்னொன்று கலர் ஸ்கை ப்ளூ வரும் இதில். இப்போ பாருங்க, அமர்தீப் குவாலிட்டியில் வந்து ஃபுல் ஸ்டோன் இருக்கு. ஜான் கலெக்ஷனில் ஸ்பெஷல் மாடல் அறுநூத்தம்பது ரூபாயில் பாருங்க. நீங்கள் ரீகால் குவாலிட்டி சாஃப்டாக இருக்கும் குவாலிட்டி, ப்ளஸ் ஃபுல் ஸ்டோன் இருக்கும் அறுநூத்தம்பதுல. பாருங்க, ஃபுல்லாக இருக்கும் ஸ்டோன் அறுநூத்தம்பது ரூபாயில் சிக்ஸ் ஃபிஃப்டி ஓன்லி ஃபார். பாருங்க, டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். டிஜிட்டல் பிரிண்டில் சிக்ஸ் ஃபிஃப்டியில் soft quality plus gold stone இருக்கும். சின்ன சின்ன stone plus silver stone full stone. Rate வந்து சிக்ஸ் ஃபிஃப்டி, அறுநூத்தம்பது ரூபா. கலர் வந்து நாலு நாலு கலர் வரும். மாடல் வந்து நாற்பது மாடல் கிடைக்கும் இதில் பாருங்க. இது ஒரு டிசைன், இது ஒரு டிசைன், இது ஒரு டிசைன், இது ஒரு டிசைன். நாலு மாடல் காமிச்சிருக்கேன், நாலுமே வேறு வேறு. ப்ளஸ் இன்னும் இருக்கேன் மாடல் மாடலாக, இன்னும் மாடல் மாடலாக இருக்கும். ப்ளஸ் கலர் சார்ட் வந்து எல்லாத்துலேயும் நாலு நாலு கலர் வரும். இது கலர் வருதில்ல, இதே மாதிரி சேம் கலர் வந்துடும். ஒரு ஒரு மாடல் நாலு நாலு கலர் மாடல் நிறையா இருக்கும். ரம்ஜானுக்கு நீங்கள் மதுரை சுப்லக்ஷ்மியில் ஒரு வாட்டி வா நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணி பாருங்க, நிறைய கலெக்ஷன் இருக்கும். ரம்ஜான் கலெக்ஷன் இல்லாமல் பட்டு சேலை, காட்டன் சேலை, பூனம் சேலை, ஆல் வெரைட்டிஸ் இருக்கும் கடையில் வந்து பார்த்தா நீங்கள். நெக்ஸ்ட் காட்டுற மாடல் பாருங்க, பிரீமியம் மாடல். இதை பாருங்க, இது எவ்வளோ பெஸ்ட்டாக இருக்கும் கலெக்ஷன். நீங்கள் பாருங்க, வீடியோவில் பார்த்தா கூட தெரியும். பெஸ்ட் கலெக்ஷனில் காட்டுறேன். இப்போ பிரீமியம் மாடலில் ஃபுல் ஸ்டோன் வர காட்டுற ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணி பாருங்க. ஃபுல் ஸ்டோன் வர பார்டர் பாருங்க, மேங்கோ பார்டர் மாதிரி போட்டிருக்காங்க. ஃபுல்லாக இருக்கும். ரேட் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட், ஐநூறுரூவா ப்ரீமியமில்.
है जी।
கலர் வந்து சிக்ஸ் வரும். நான் ஃபோட்டோவில் ஒரு வீடியோவில் நான் சும்மா நாலு கலர் காமிச்சிருக்கேன். ஃபோட்டோவில் பாருங்க, ஃபோட்டோவில் பார்த்தா தெரியும். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு கலர், Six colour.
பில் மாத்தி போயிடுச்சு. நீ நீங்க என்ன ஊர் ஜி?
Rate வந்து five hundred only for Ramzan special collection.
பில் மாத்தி போச்சு.
இது ப்ரீமியம் குவாலிட்டியில். இப்போ நீங்கள் பாருங்க, தௌசண்ட் டாலர் தௌசண்ட் டாலர் அர்த்தம் தௌ தௌசண்ட் அர்த்தம் தௌசண்ட் கல் இல்லை, ஃபுல்லாக இருக்கும். ஒரு லட்ச ரூபா கல் இருக்கும் இல்லை, ஒன் லேக்ஸ் ஸ்டோன். பாருங்க, சேலை பார்த்தா தெரியும் பாருங்க, தௌசண்ட் டாலர் சேலை பேர் ஃபுல்லாக இருக்கும் ஸ்டோன். ரேட் வந்து four eighty, cheap and best rate. நானூற்றி எண்பதில் ஃபுல் ஸ்டோன் நியூ கலெக்ஷனில் பாருங்க பாருங்க ஃபுல் ஸ்டோன் இருக்கும். ப்ளஸ் டிசைன் பாருங்க, ஸ்பெஷலாக இருக்கு. பான் டெஸ்ட் மாதிரி ஃபுல் பான் மாடல் மாதிரி ஸ்பெஷல் மாடல். இதில் கலர் பாருங்க, கலர் மேட்சிங் இது மாதிரி இருக்கும். கலர் நாலு கலர் வரும் பாருங்க இதில். இது ஒரு டிசைன், இது ஒரு டிசைன், இது ஒரு டிசைன், நிறைய இருக்கும் இதில் டிசைன். சேலை பேர் வந்து தௌசண்ட் டாலர், நாலு colour, special rate four eighty, full stone. ரோஜா பூ மாடல் கெட்டுபரி பாருங்க,
இது உங்க பில் இல்லைன்னா?
ரோஜா பூவில் பாருங்க
ஆமா, மாத்தி போயிடுச்சு, சாரி.
பாருங்க ஸ்பெஷல் கலெக்ஷன் இருக்கு ரோஜா பூவில். ரேட் வந்து ஃபோர் சாரி ஐநூற்றி பதினஞ்சு. எவ்வளோ பெஸ்ட்டாக இருக்கு கலெக்ஷன் பாருங்க. கட்டிங் கட்டிங் இருக்கு, கட்டிங் ஒர்க் பார்த்தா தெரியும். Cutting work full stone. Rate வந்து ஐநூற்றி பதினஞ்சு ரூபா. பாருங்க, ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணி காட்டுறது, ரோஜா பூ மாடலில் காட்டுற ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணி பாருங்க. ரோஜா பூவில் பாருங்க, நீங்கள் கலெக்ஷன் பாருங்க. ஐநூற்றி பதினஞ்சில் பாருங்க, பெஸ்ட் கலெக்ஷன். குவாலிட்டி வந்து பியூர் சாஃப்ட் குவாலிட்டியில் இருக்கும், சாஃப்ட்னஸ் குவாலிட்டி, பியூர் வெயிட்லெஸ்ல full stone, full cutting work. Rate வந்து ஐநூற்றி பதினஞ்சு ரூபா.
நான் பில் சென்ட் பண்ணிட்டியாக்கா?
டிசைன் வந்து இதில் நிறைய இருக்கும் பாருங்க. இது ஒரு டிசைன் நான் ஓப்பன் பண்ணி காமிச்சிருக்கேன். இது ஒரு டிசைன் ப்ளஸ் இது ஒரு டிசைன் ப்ளஸ் இது ஒரு டிசைன், இது ஒரு டிசைன், நாலு டிசைன், நாலு நாலு கலர் மேட்ச்சு ஃபுல்லாக இருக்கும் ஸ்டாக். ரம்ஜான் வரையும் நீங்கள் வாங்கலாம். ரம்ஜான் அப்ரில் எண்டிங் கூட நீங்கள் இது மாடல் வாங்கலாம். ஃபுல்லாக இருக்கும், இப்போவுமே ஸ்டாக் இருக்கும் இதில். இது ஒரு கலர் பாருங்க, இதில் பாருங்க, இது ஒரு டிசைன் ஐநூற்றி பதினஞ்சில் பாருங்க, எவ்வளோ பெஸ்ட்டாக இருக்குது பாருங்க. ஃபுல்லாக இருக்கும் stone cutting work. Rate cheap and best. இது வந்து ப்ளவுஸ் கட்டிங் ஒர்க். இதில் ஸ்பெஷலாக காட்டுற மாடல் லைட் கலரில் நான் கேட்டல லைட் கலர் கூட காட்டுவேன் பாருங்கள். லைட் கலரில் ஃபுல் டிஃப்ரெண்ட் ப்ளவுஸில் இருக்கும் பாருங்கள். டிஜிட்டல் ப்ளவுஸில் சூப்பராக இருக்கும் பாருங்கள். நீங்கள் சேலை பாருங்கள், ப்ளவுஸ் பாருங்கள், ஒன் மீட்டர் பக்காவாக இருக்கும் ப்ளவுஸ். ப்ளவுஸ் இது வந்து சேலை பாருங்கள், சேலையில் பாருங்கள் ஃபுல்லாக இருக்கும் ஸ்டோன். ரேட் வந்து நானூற்றி எழுபது ரூபா, four seventy. Fancy blouse collection கூட இருக்கும். ஸ்டோனில் வேணும் ஃபேன்சி ப்ளவுஸ் கலெக்ஷன் கூட நான் வச்சுருக்கேன். நீங்கள் மதுரை வாங்க நேரே. நான் சும்மா வீடியோவில் வந்து ஒரு பத்து பதினஞ்சு மாடல் தான் காட்ட முடியும். நீங்கள் நேரே வந்து பர்ச்சேஸ் பண்ணால் நிறைய மாடல் பார்க்கலாம். கல் சேலை, பூனம் சேலை, ஸ்டோன் சேலை, ப்ளஸ் பட்டு சேலை, பட்டுல ஸ்டோன், ஸ்டோன் இல்லாமல் சாஃப்ட் சில்க், குபேர் பட்டு நிறையா மாடல் இருக்குது. காட்டன் சேலை, வேலை கம்மி பூனம் சேலை, பூனம் சேலை நூற்றி முப்பது ரூபாயிலேருந்து ஸ்டார்டிங் இருக்கும். ஐநூறு ரேஞ்ச் வரையும் இருக்கும் பூனம் சேலை. கல் இல்லாமல் கல்ல கல்லை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணால் முந்நூறுரூவாயில் கல் ஸ்டார்ட், கல் சேலை ஸ்டார்ட் ஆகுதே ஒரு தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் ரேஞ்ச் வரைக்கும் கூட இருக்கும். ஹெவி சேலை கூட இருக்கு. நீங்கள் வாங்க மதுரை வாங்க, நேரே வாங்க, சுப்புலட்சுமியில் பர்ச்சேஸ் பண்ணலாம். ஆன்லைன் கூட இருக்கு. இதில் வந்து நீங்கள் செட் செட் பர்ச்சேஸ் பண்ண வேண்டி இருக்கும். செட் டு செட்டு தான் வாங்கணும். சிங்கிள் பீஸ் தரமாட்டாங்க. நேரே வந்து பார்த்தா இதில் ஒரு ஒரு பீஸ் கூட சிங்கிளாக வாங்கலாம். மூவாயிரம் ரூபா பர்ச்சேஸ் பண்ணலாம் சிங்கிள் சிங்கிளில். வாங்க.